தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 14ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. பள்ளிகள் திறப்பை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் கடுமையான வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா பதிவாகி கொண்டிருக்கிறதை நாம் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அறிவோம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ஜூன் 4ஆம் தேதி வந்து எலெக்ஷன் டேட் வந்து ரிலீஸ் ஆகுது. ஜூன் 4ஆம் தேதி தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நடைபெற்ற இந்த பொது தேர்தல்களுக்கான முடிவுகள் என்பது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே யார் வந்து அடுத்த பிரதமராக போகிறாங்கன்ற ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல்ஸில் டெம்பரேச்சர் ஓவர் ஹீட்டாக வந்து இருக்குது அப்படின்றதுனால ஸ்கூல்ஸ் காலேஜஸை வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் 14ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை நீட்டிக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. காரணம் என்னென்னா டெம்பரேச்சர் ஓவர் ஹீட்டாக இருக்குது. பாண்டிச்சேரி நமக்கு தெரியுமா, புது ஸ்டேட்டு, ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டேட்டே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம மற்ற மாவட்டங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய பீச் ஓரம் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை கம்பேரிசன் பண்ணும்போது பாண்டிச்சேரி ரொம்ப ரொம்ப கம்மி. பட் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 100% வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த ப்ளே ஸ்கூல்ஸ் போவாங்க பார்த்தீங்களா, கிட்ஸுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் வகுப்பு வரையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் தான் தமிழ்நாட்டில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுடைய திறப்பு குறித்து ஒரு அறிவிப்பை அந்தந்த மாநிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இந்த ஸ்கூல் அப்படின்றத ஒத்தி வச்சிருக்காங்க. இதே போல் நம்முடைய தமிழ்நாடும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் எப்படியாப்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுடைய திறப்பு மேலும் நீட்டிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குது. கடந்த வருடமே வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்பட வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து இருந்ததை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கட்டாயமாக இந்த அறிவிப்பை வந்து மாற்றப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு அஃபீஷியல் டேட்டை வந்து பார்த்திங்கன்னா May 25 நம்முடைய தமிழ்நாடு எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பேர் வெக்கேஷனுக்காக வெளியே போயிருப்பீங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் பள்ளிகள் திறப்பு பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்தடுத்த காணொலிகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே.